கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Rama vairamuthu சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரசிகர்களாலும் சரி மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஜனநாயகம் வந்து திட்டமிட்ட தேதியில வந்து ரிலீஸ் ஆகாம இருக்கிறது. மிக முக்கியமா பார்த்தோம்னா censor போர்டு வந்து இந்த படத்துக்கு வந்து தற்போது வெளியிட தடை வச்சிருக்காங்க. கோர்ட்ல கூட பல ஆர்கியூமெண்ட் கூட நடந்திருக்கிறது. கோர்ட் வந்து இந்த படத்தை வெளியிடலாம் சொன்னாலும் சில காட்சிகள் வந்து தவறாக இருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. vijay ரசிகர்கள்லாம் கொந்தளிப்புல இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க ஜனநாயகன் ரிலீஸ் தற்போது தள்ளிப்படுறது?
அதாவது நீங்க இதை உள்ளபடியே பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து விஜயும் ஒன்றிய பாஜக அரசும் சேர்ந்து நடத்துகிற ஒரு திட்டமிட்ட நாடகமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு. எதற்காக அப்படின்னா, ஜனவரி 5ஆம் தேதி, அதாவது ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ். ஆனா ஜனவரி 5ஆம் தேதி வந்து censor போர்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த படத்தை வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும், ரிவ்யூ கமிட்டியும் படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இந்த உத்தரவை அவர்கள் முன்னரே பிறப்பித்திருந்தால் அந்த ரிவ்யூ கமிட்டியை பார்த்திருக்கலாம். ஆனா ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸுங்கிற நேரத்தில் ஜனவரி 5ஆம் தேதி தான் அந்த ஆர்டரை பாஸ் பண்றாங்க. அப்போ உடனடியாக என்ன பண்றாங்க, ஜனவரி 7ஆம் தேதி பட தயாரிப்பு நிறுவனமான அந்த KVN productions வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. நீதியரசர் PT Asha அவர்கள் முன்பாக ஜனவரி 7ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ எதற்காக இதை ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்புறீங்க, மறு ஆய்வுக்கு இந்த படத்தை எதற்காக உட்படுத்த வேண்டும் என்ற கேள்வியை நீதியரசர் முன்வைத்த போது, ஒன்றிய அரசின் சார்பாக வாதிட்ட அந்த censor போர்டுக்காக வாதிட்ட வழக்கறிஞரை வந்து யாருன்னா அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan அவர்கள் தான் அந்த வாதத்தை முன்வைத்தார். அதுல வந்து பாதுகாப்புத்துறை தொடர்பான சில காட்சிகள் இடம்பெறுகின்றன, அதை வந்து அந்த துறை சார்ந்த பிரதிநிதிகளிடம் நாங்கள் இது தொடர்பாக அவங்க வந்து ஒப்புதல் பெற்றிருக்கணும், அவங்க பெறல, அதனால அந்த காட்சிகளை நாங்க பாதுகாப்புத்துறை சார்ந்த பாதுகாப்பு பிரிவுகள், அந்த பல்வேறு படைப்பிரிவுகள், உதாரணத்துக்கு வந்து இப்போ BSF ஒன்று இருக்கு, border security force, ITBP, military, இப்படி பல்வேறு பாதுகாப்புத்துறையில பல்வேறு பிரிவுகள் இருக்கு. அப்போ அதில் ஏதாவது ஒரு பிரிவுகள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வரும்போது நாங்கள் அந்த பிரிவுல வந்து ஒரு NOC வாங்கணும், ஒரு தடையில்லா சான்று வாங்க வேண்டியது இருக்கிறது, அதை வந்து நாங்கள் அதனால தான் மறு ஆய்வுக்கு உட்படுத்துறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து ARL Sundaresan அவர்கள் முன்வைத்தார். அப்போ வந்து அப்பயே கூட வந்து இந்த புகாரை யார் கொடுத்தது அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த முதல் முறை censor போர்டு வந்து இந்த காட்சியை பார்ப்பாங்க இல்லையா, படத்தை பார்ப்பாங்கல்ல, அந்த பார்த்ததில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் வந்து அதில் ஆட்சேபம் தெரிவித்திருக்கிறார். அந்த ஆட்சேபம் ஏற்கப்படலைன்னு உடனே அவர் வந்து அதை புகாராகவும் கொடுத்திருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில தான் இதை வந்து மறு ஆய்வுக்கு வந்து மறுபடியும் படத்தை பார்க்கணும், மறு ஆய்வு குழு பார்க்க வேண்டும் என்ற உத்தரவை நாங்கள் பிறப்பித்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வழக்கு வந்து இன்றைய தினம் ஜனவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. விசாரணை வந்து ஒத்திவைக்கப்பட்டு அன்று தீர்ப்பளிக்கப்படும் சொன்னாங்க. ஏன்னா படமும் அன்னைக்கு தான் வெளியாகிற மாதிரி இருந்தது. ஆக அப்படி ஒரு நிலையில் வந்து இன்றைக்கு ஜனவரி 9ஆம் தேதி வந்து நீதியரசர் PT Asha அவர்கள் வந்து படத்தை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதாவது மறு ஆய்வுக்கு அனுப்புகிற அந்த தணிக்கை குழுவினுடைய உத்தரவை வந்து ரத்து செய்தும், அதே போல படத்துக்கு வந்து UA சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
உடனடியாக ஒன்றிய அரசினுடைய வழக்கறிஞர் வந்து என்ன பண்றாருன்னா, தலைமை நீதிபதியை சந்தித்து இதுல மேல்முறையீட்டுக்கு போயிட்டோம், மேல்முறையீட்டுக்கு வந்து அனுமதிக்கணும், அதை உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா தலைமை நீதிபதி வந்து உடனடியாக வழக்கை எடுத்துக்கொள்வது குறித்து எந்தவித கருத்தையும் தெரிவிக்கல, நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால இன்று மதியமோ இல்லை நாளையோ அல்லது திங்கட்கிழமையோ இது வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படும், எடுத்துக்கொள்ளப்படும் இந்த மேல்முறையீட்டு மனு. அதுவரை படத்தை வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து கேட்டிருக்காங்க. அதனால படம் இப்போதைக்கு வருவதற்குள்ள தாமதமும் இருக்கு. இப்ப இந்த இடத்துலதான் நம்ம சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு திரைத்துறையிலே ஒரு நீண்ட அனுபவம் பெற்றவர், ஒரு 26-30 ஆண்டுகளாக படத்துல நடிச்சிட்டு இருக்க ஒருத்தருக்கு censor போர்டோட ப்ரொசீஜர் எவ்வளோ நாள் வரும்னு தெரியும். இப்போ பொங்கல் வெளியீட்டு படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்க அதற்கு முன்பாகவே வேலைகள்லாம் முடிச்சிருக்கணும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை முடிச்சு நீங்க படத்தை censor போர்டுக்கு வந்து முன்னரே கொடுத்துருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம இந்த பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் டெய்லர் கடையில கொடுத்துட்டு மொதல் நாள் நைட்டு வரைக்கும் தச்சு தர்றாரா இல்லையான்னு போய் போய் பார்த்துக்கிட்டு இருப்போம்ல, அது மாதிரியான விஷயம் இல்லை இது. இது வந்து ஒரு அரசு நிறுவனம், அப்போ முன்னரே அதற்கான வேலைகள்லாம் செஞ்சிருக்கணும். இது எல்லாமே இவங்க தாமதமா செய்கிறது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இவங்க தாமதப்படுத்துவதற்கு முன்பாக, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அமரன்னு ஒரு படம் வந்தது, கடந்த ஒரு 2 ஆண்டுக்கு முன்பாக தீபாவளிக்கு வெளிவந்துச்சு, 2024 தீபாவளிக்கு படம் வந்துச்சு. அப்போ வந்து அந்த படம் முழுக்க முழுக்க இராணுவம் சார்ந்த படம். அப்போ அதுல வந்து அந்த என்னென்ன லட்சணையை அவர்கள் பயன்படுத்துறாங்க, என்ன மாதிரியான காட்சி அமைப்பு இருக்கிறது என்பது உடனடியாக அந்த இராணுவ இது வந்து எங்க படத்துல இப்படி எல்லாம் காட்சி இருக்கிறது என்பதை முதலிலேயே நீங்க censor போர்டுக்கு அப்ளை பண்ணுவீங்க, சர்டிபிகேட் அப்ளை பண்ணும்போது நீங்க சொல்லிடணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதல் முறை படத்தை திரையிடும் பொழுதே அவங்க வந்து அந்த படத்தை திரையிட்டு பார்க்கும் பொழுதே அந்த துறை சார்ந்த பிரதிநிதிகளையும் அழைத்து அவங்க அப்பவே கருத்து கேட்டிருப்பாங்க. இவங்க வந்து இதுல பாதுகாப்பு துறை சார்ந்த விஷயங்களை பயன்படுத்தியிருக்கோங்கிறத சொல்லலை. இது வந்து முழுக்க முழுக்க பட தயாரிப்பு நிறுவனம் மீதோ இல்லை கதாநாயகன் விஜய் இவர்கள் மீது தான் தவறே தவிர இது வந்து புதிதா ஏதோ வேணும்னு இவங்க செய்யலை. அப்ப இவங்க திட்டமிட்டு தான் ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. ஆனா அமரன் படத்தை பார்த்தீங்கன்னா முன்னரே அவங்க சொன்னதுனால எல்லாம் ப்ராப்பரா பண்ணிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து மேஜர் ரவின்னு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் ராணுவத்தில் மேஜராக பணியாற்றி விட்டு வந்தவர். பொதுவா இது ராணுவம் சார்ந்த படங்கள்னா அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டு தான் மற்ற படங்கள் இயக்குநர்களோ இல்லை தயாரிப்பு நிறுவனங்களோ அவரை அணுகி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் மாதிரி கேட்பாங்க. அப்படி எதையாவது இவர்கள் செய்திருக்கணும். ஸோ இது எதையுமே செய்யாம கடைசி நேரத்துல படம் தடை கொடுத்துட்டாங்க, படம் தடை கொடுத்துட்டாங்க என்று அவர்கள் முறையிடுவது அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு.
என்ன அப்படின்னா, இப்ப விஜயை வந்து நீங்க வந்து பாஜகவிற்கு எதிரானவரா சித்தரிக்கணும். பாஜக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு நீங்க மக்களை நம்ப வைக்கணும். அதற்கு வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு வந்து யார் வெளியிட விடல, இப்போ ஒன்றிய அரசு வந்து விஜயோட படத்தை கூட வெளியிட விட மாட்டாங்க, விஜயை பார்த்து பாஜக பயப்படுது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதன் மூலமாக பாஜகவிற்கு எதிரான சிறுபான்மை வாக்குகள் விஜய்க்கு போகணும். ஏன்னா நீங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு பாஜகவிற்கு எதிரான சிறுபான்மை வாக்குகள் தொடர்ச்சியா அது திமுகவுக்கு தான் போகுது. நீங்க 2019 இருந்து தொடர்ச்சியா பார்க்கலாம், சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து பெருமளவு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் இதுவரை வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பாஜகவிற்கு எதிரான சிறுபான்மை வாக்குகள் சிதற வேண்டும் என்பதற்காகத்தான் 2024 பாஜகல இருந்து கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி தனியா நின்றுச்சு. ஆனா அப்பயும் வந்து மக்கள் அதை நம்பல. ஏன்னா இவர் வெற்றிக்கு ஓரிரு இடங்கள் கிடைத்தால் கூட பாஜக பக்கம் தான் எடப்பாடி போவாருங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சது. அதனாலதான் அவருக்கு முழு தோல்வியை கொடுத்தாங்க. ஆக அதை போல இப்ப அப்படி இன்னும் எடப்பாடியை வச்சு நாம அப்படி நடத்துற நாடகம் பலிக்கலைன்னு பிறகுதான் விஜய் முழுமையாக கையில் எடுத்துக்கொண்டது பாஜக. தனக்கு எதிரான வாக்குகள் திமுகவிற்கு போக வேணாம், அது சிதறணும் அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையில் தான் விஜய் களத்தில் இறக்கப்பட்டார். அப்போ அதன் வாயிலாக அப்ப களத்துக்கு உள்ள விஜய் வந்து மக்கள் நம்பல. ஏன்னா பெரிய அளவுல அவர் பாஜகவை எதிர்க்கல, முழுமையா அவர் பேசுற எல்லா இடங்களையும் திமுகவை எதிர்த்துட்டு சும்மா ஒரு வரி மட்டும் பாசிச பாஜகன்னு பேசிட்டு போயிடுறாரே தவிர பாஜகவோட மிக எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க பாஜகவை நேரடியாக கேள்வி கேட்க வேண்டுமோ, குற்றம் சுமத்த வேண்டுமோ அந்த இடத்துல எல்லாம் விஜய் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா தான் இருந்திருப்பார். இப்ப உதாரணத்துக்கு திருப்பரங்குன்ற விஷயமா இருக்கட்டும், இல்ல இது மாதிரி பல்வேறு விவகாரங்களில் வந்து அவர் பாஜகவை திட்டும் போது அமைதி காப்பார். அப்போ அதே போலதான் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இந்த சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் எந்த இடத்துலையும் பாஜகவை எதிர்த்து பேசல. இப்ப இந்த படத்துக்கு மட்டும் திமுக அரசால் ஒரு சிக்கல் இருந்திருக்குமே ஆனால் என்னெல்லாம் செஞ்சிருப்பார் இவரு, இவருக்கு ரசிகர்கள் என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க? ஒரு பெரிய விஷயமா திமுகவுக்கு எதிராக அதை வந்து
ஆனா இப்போ வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா திமுக தான் அதுக்கு காரணம் கூட செய்தியை பரப்பியிருக்காங்க.
இல்ல, அதாவது விஜயினுடைய ரசிகர்கள் சரி விஜயும் சரி எவ்வளவு பெரிய தற்குறிகள்ன்றதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, censor போர்டுங்கிறது ஒன்றிய அரசுடைய நிறுவனம், ஒன்றிய அரசு நினைப்பதுதான் அங்க நடக்கும் அப்படிங்கிறது புரியாம ஏதோ வந்து திமுக வந்து ஜனநாயகனுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குது. அதாவது அவங்க எப்படி பண்றாங்கன்னா, தான் படத்துக்கு கூட இன்னொரு படம் வர்றதே நெருக்கடின்னு நினைக்கிறாங்க. அதாவது 2026 பொங்கலுக்கு ஜனநாயகன் மட்டும்தான் வரணுன்றதை அவங்க நினைச்சாங்க. ஏன்னா ஒரே ஆப்ஷனா இருந்தா தான் படம் வந்து வெற்றி அடையும். ஆனா parasakthi வந்து அதே தேதியில ரிலீஸ் ஆகுதுன்னும் போதே இவங்க ரொம்ப பயந்துட்டாங்க.
இந்த பராசக்தியினுடைய இந்த ட்ரெய்லர் வெற்றி தான் பீதியடைய வச்சிருக்கா விஜய் பின்வாங்குற அளவுக்கு.
அதாவது நீங்க parasakthi ட்ரெய்லர் வருவதற்கு முன்பாக parasakthi படம் வருதுன்றதே இவங்களை ரொம்ப பயமுறுத்திடுச்சு. ஏன்னா அப்பவே பாத்தீங்கன்னா திமுக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு, அதாவது parasakthi படத்தை திமுக தான் இதே டேட்ல வெளியிட வைக்குதுன்னு பேசினாங்க முதல்ல சோசியல் மீடியால. அடுத்து படத்துடைய ட்ரெய்லர் வந்த பிறகு அது முழுமையாக விஜய் வந்து வீழ்த்திருச்சு. ஏன்னா நீங்க முதல் 3-4 நாட்களில் ஜனநாயகன் ட்ரெய்லர் வந்து என்ன வியூஸ் போச்சோ அதே வியூஸை வந்து ஒரே நாளில் இது parasakthi கடந்தது. அப்போ படம் அதே மாதிரி நீங்க ஜனநாயகனுடைய ட்ரெய்லர் பார்த்த உடனே இது பகவத் கேசரியோடைய ரீமேக்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. பகவத் கேசரியோடைய காட்சிகளையே எவ்வளவு தூரம் ட்ரோல் பண்ணாங்க சோசியல் மீடியாலன்னு எல்லாருக்கும் தெரியும். அது பாலகிருஷ்ணா நடிச்ச படம். ஆக அதே மாதிரி தான் அந்த படத்தோட ரீமேக் தான் இதுன்னும் போது ஜனநாயகன் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச இதுவும் போச்சு. அப்ப இவங்களுக்கு என்னன்னா ஏதாவது செய்து ஜனநாயகன் படத்தை பற்றி எல்லாரையும் பேச வைக்கணும், படத்தை வந்து ஹிட் ஆகணும். ஏன் படத்தை ஹிட் ஆகணும் அப்படின்னா, இது 2026 தேர்தலுக்கு முன்பாக விஜயை பொறுத்தளவு இது கடைசி படம் வேற சொல்லிட்டார். அப்போ இந்த படம் தோல்வி படமாக அமைந்து விட்டால் அவர் தேர்தலில் வந்து கண்டிப்பா அவருடைய இது வந்து பெருசா இருக்காது. அப்ப இந்த படத்தை ஒரு பெரிய ஹிட் ஆகும் மூலமாக தேர்தலை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு பூஸ்டப்போட சந்திக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய இது. அப்ப இப்ப parasakthi களத்துக்கு போட்டிக்கு வந்தது, பிளஸ் பராசக்தியுடைய ட்ரெய்லருக்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு, இது எல்லாம் சேர்ந்து அவரை மிகப்பெரிய பீதியில் ஆளாக்கி இருக்கிறார். அப்போ இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய மறைமுக ஆதரவோடு தான் ஜனநாயகன் படத்துக்கு வந்து தாமதப்படுத்தப்படுது. இது விஜயும் பாஜகவும் சேர்ந்து நடக்கிற திட்டமிட்ட நாடகம் தான். இது வந்து இரண்டு கோணம் இருக்கு. ஒரு கோணம் நான் முன்னர் குறிப்பிட்டதை போல பாஜகவிற்கு எதிரான சிறுபான்மையினர் வாக்குகளை விஜய்க்கு பக்கம் நகர்த்துவது, அதுக்கு வந்து விஜய்க்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுப்பதாக காட்டி பண்ணணும். இன்னொரு புறம் வந்து இந்த படத்தோட தோல்வியிலிருந்து அவர் தப்பிக்கணும். ஏன்னா இது மூலமா ஒரு 10 நாள் 15 நாள் தள்ளி போயிருச்சு அப்படின்னா parasakthi இப்ப எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நிலைமைக்கு வந்து எந்த ஒரு நல்ல படமாக இருந்தாலும் ஒரு 10-15 நாளைக்கு மேல பெருசா வந்து இது பண்ணாது. அப்போ இந்த பராசக்தியோடு சேர்ந்து போட்டிக்கு வராம ஒரு 10 நாள் 15 நாள் தள்ளி போறதை வந்து அதுக்கு வந்து ஒரு காரணம் வேணும் உங்களுக்கு. அப்போ அதில் வந்து விஜயை வந்து காப்பாற்றணும், விஜயுடைய இமேஜுக்கு வந்து எந்த விதத்திலும் பங்கம் வந்து விடாமல் காப்பாற்ற வேண்டும். ஒரு 10-15 நாளுக்கு பிறகு இந்த படம் வரும்போது நம்ம மக்கள் எந்த புது படம்னாலும் முதல் ஒரு வாரம் பார்க்க தான் செய்வாங்க. அப்படிங்கும் போது அவருக்கு படம் வந்து ஒரு ஓரளவுக்கு ஹிட் ஆயிடுச்சுன்ற மாதிரி காட்டிக்கலாம். அப்போ தேர்தலை எதிர்நோக்கும் போது விஜய் வந்து அதே மாஸ் ஹீரோங்கிற ஒரு இதோட களத்துக்கு வரலாம். ஏன்னா இல்லைன்னா ஒரு தோல்வி, ஏன்னா அவர்கிட்ட வந்து திரைபிம்பத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, தத்துவம் இல்லை, கொள்கை இல்லை, அரசியல் இல்லை, எதுவுமே இல்லை. அவரை காப்பாற்றி கொண்டு வருகிறது ஒரே விஷயம் வந்து அவருடைய திரை பிம்பம் மட்டும்தான். நான் என்னோட கெரியரோட உச்சத்துல விட்டுட்டு வரேன்னாரு. இன்னைக்கு கெரியர் உச்சத்துல இருந்தே அவர் விழ போறாரு இந்த படத்துல, அது உறுதியாகி விட்டது. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு ரீமேக்கு, பகவத் கேசரியோட ரீமேக்கு, அங்கேயே படம் அவ்வளவு சக்சஸ்ஃபுல் இல்லை. சோசியல் மீடியால அதையே பயங்கரமா ட்ரோல் பண்ணி ஒரு காமெடி ஆக்கி விட்டுருக்காங்க. அப்போ அந்த இடத்தில் இந்த படத்தை வந்து வெற்றி படமாக்குவது என்பது வந்து முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இப்படி ஒரு இதை காமிச்சு இதன் மூலமா அந்த படத்துக்கு வந்து ஒரு மைலேஜை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்ப parasakthi வந்து அது வெற்றி பெறும் அப்படின்னால பின்வாங்கிட்டாருன்னு அந்த கருத்தை உண்மை.
இல்ல கண்டிப்பாக, ஏன்னா parasakthi ட்ரெய்லருக்கு கிடைத்த வரவேற்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொன்னு பேசணும், நம்ம censor போர்டு ஏன் இதை தாமதப்படுத்துறாங்கன்னா, இப்ப பொள்ளாச்சி, அதாவது பொள்ளாச்சியில் இந்திய எதிர்ப்பு போராட்ட நேரத்துல ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்தது. இது வந்து தமிழ்நாட்டின் ஜாலியன் வாலாபாக்னு சொல்லப்பட்ட ஒரு நிலை. அந்த அளவுக்கு நூற்றுக்கணக்கானோர் சுடப்பட்டார்கள். ஆனா அது பெருசா வெளியிலேயே வராம வந்து அதை இது பண்ணிட்டாங்க. இந்திய எதிர்ப்பு போரில் நாம் பார்த்த ஒரு 10-15 பேரை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து மொழிப்போர் தியாகிகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா பொள்ளாச்சியில அடையாளம் காணப்படாமல் ஒட்டுமொத்தமாக கூட்டத்தோடு கூட்டமாக பலர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த விஷயம்தான் இந்த படத்துல வந்து ஒரு இந்த இந்திய எதிர்ப்பு போர் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு ஒரு கண்டென்ட்டா வருது. அதை ஒரு ஒன்லைன் ஸ்டோரியா எடுத்துட்டு அதுல இருந்து தான் படம் வருது. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து அவருடைய வசனத்திலே வரும், பொள்ளாச்சியிலேயே கொன்னு பொள்ளாச்சியிலேயே புதைச்சிருங்க அப்படின்னு அவர் சொல்லுகிற வசனமாக இருக்கட்டும், தொடர்ச்சியா இந்திய எதிர்ப்பை பற்றி அவர் அந்த ட்ரெய்லர்லேயே வரக்கூடிய அந்த சிவகார்த்திகேயனுடைய குரல்ல வரக்கூடிய அந்த வசனமா இருக்கட்டும், நாங்க இந்திக்கு எதிரி இல்லை, இந்தி திணிப்புக்கு தான் எதிரி. ஆக இப்படி நேரடியாக ஒரு அரசியல் பிரச்சனையை கையில எடுத்து ஒரு படம் எடுக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து ப்ராப்பரா போயிருக்காங்க. அதனாலதான் அந்த படத்துக்கு வந்து எந்தவித சிக்கலும் இல்லாமல் அனுமதி கிடைக்குது. ஆனா நீங்க வந்து வேண்டுமென்றே உங்கள் சைடு வந்து சிக்கல் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க அதை வந்து சொல்றீங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டு அரசியலில் அந்த மொழிப்போர் அப்படிங்கிறது ஏற்படுத்திய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரியது. இன்னைக்கு அந்த காலத்துல அது ஒரு ஹீரோயிக் ஈவெண்ட். அப்போ அந்த விஷயத்தை மையப்படுத்தி வந்த படம் அப்படிங்கிறதுனால அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. அப்ப இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நீங்க நடிகர் விஜய் எடுத்துக்கங்க, சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, எவ்வளவு பக்குவத்தோடு இந்த பிரச்சனையை அணுகுகிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். நீங்க சிவகார்த்திகேயன் வந்து வயதிலே வந்து விஜய் விட இளையவர் தான். சினிமா கரியர்ல அவரோட பாதிக்கு கம்மியான சினிமா துறை அனுபவம் உள்ளவர் தான். ஆனாலும் கூட ரொம்ப தெளிவா ஒரு டிப்ளமேட்டிக்கா அவர் ஆன்சர் பண்ணார் அன்னைக்கு. இது வந்து போட்டி கிடையாது, வேற வழி இல்லை எங்களுக்கும், ஏன்னா இந்த தேதியில தான் நாங்க இது பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒரு பெரும் முதலீடு பண்ணுது. அப்ப அதை வந்து கரெக்டான டயத்துல போட்டாதான் அதை எடுக்க முடியும். இந்த பட்டம் தவறுனா நட்டம்னு விவசாயத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்க என்னைக்கோ இன்னைக்கு அறுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை போய் 10-15 நாள் கழிச்சு அறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அறுவடைனால விளைச்சல் கிடைக்காது. அப்போ அதை போல ஒரு பணம் போட்ட ஒருத்தவங்க இந்த தேதியில பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அவர் எவ்வளவு முதிர்ச்சியோடு பேசுகிறார். ஆனா அந்த விஜய் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை குறி வச்சு பேசுறது
சிவகார்த்திகேயனா ஒரு ஆளா எங்க உயரத்துக்குன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்ல. அதாவது வந்தீங்க நீங்க விஜய் ரசிகர்களுக்கு விஜயை தவிர வேற யாருமே ஆள் கிடையாது. ஏன்னா அதான் நான் முதல்லயே சொன்னேன், வச்சிருக்க ஆட்கள் அத்தனை பேருமே தற்குறியா இருந்தா எப்படி இருக்கும்னு. ஏன்னா யாரை பார்த்தாலும் எதிர்ப்பது. இப்போ இதே பார்த்து அஜித் படம் வந்தா அதை இது பண்ணணும், ரஜினியுடைய படத்தை வரும்போதெல்லாம் அதை ட்ரோல் பண்ணணும். இதில் வந்து இது என்னன்னா ஒரு சேடிச மனப்பான்மைங்க. நீங்க ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு கலைஞரா இருந்தா என்ன செய்யணும்னா அடுத்தவர்களுடைய திறமையும் மதிக்கணும். நீங்க அதை தாண்டி நீங்களும் உங்க திறமையை காமிங்க, யாரும் குறை சொல்ல போறதில்லை. ஆனால் நீங்கள் உங்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காகவே அடுத்தவர்களை தாழ்த்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களை அது எங்க கொண்டு போய் விடும்னா இது மாதிரி தான் விடும். என்னோட கடைசி படம்னு சொல்ற படம் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக அமைந்து விடுமோன்ற அச்சத்துல.
தோல்வி அடைஞ்சிருமா
இல்ல, அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா நீங்க அவர் சொன்னபடி கெரியரோட உச்சத்துல இருக்கவர் அப்படின்னா இன்னைக்கு ஏன் பராசக்தியுடைய வியூஸ் கூட வர மாட்டேங்குது? அதை விட கம்மியான வியூஸ்ல அவங்க இருக்காங்க. அப்ப ஏன் உங்களால முறைப்படி, நீங்க ஒரு முறைப்படி போய் சென்சார் போர்டு அணுகி உங்களால ஏன் சர்டிபிகேட்டை வாங்க முடியல? இது எல்லாமே இன்னைக்கு ஏன் வந்து இந்த ஒரு செயற்கையான ஒரு வரவேற்பை பெறுவதற்கான வேலைகள்ல நீங்க ஏன் இறங்க வேண்டியது இருக்கு? இப்ப படம் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குன்னா நீங்க எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாமே. இப்ப இதை பேசு பொருளாக வச்சா மட்டும்தான் அடுத்து வந்து நம்ம வந்து இப்ப பராசக்தியுடைய வீச்சை வந்து இன்னைக்கு ஜனநாயகன் வரல வரல அப்படின்னு பேசி அதை வந்து நாம மேட்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ரசிகர்களும் எப்படி இருக்காங்கன்னா, அவள் எவ்வளவு தூரம் தற்கொலைகளா இருக்காங்கன்னு இன்னொரு ரொம்ப சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் முதல் சொன்னேன், இதுல வந்து சென்சார் போர்டு சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் வந்து அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரல், அதாவது அந்த தான் அவருடைய பதவி, ARL Sundaresan அவர்கள் வாதிட்டார். அதை வந்து இணையத்துல அந்த ASGன்னு பார்த்துட்டாங்க. அவங்க அதை என்ன நினைச்சிட்டாங்கன்னா AGSன்னு நினைச்சிட்டாங்க. AGSன்னு ஒரு சினிமா நிறுவனம் இருக்கு, அந்த AGS cinema நிறுவனம் தான் இவரோட படத்தை தாமதப்படுத்துதுன்னு AGS நிறுவனத்தை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் அவர்களுடைய ஒரு புரிதல் இருக்கு. அரசியல் நம்ம இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, விஜய் ரசிகர்களுக்கு அரசியல தான் புரிதல் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவங்களுக்கு திரைத்துறையிலேயே புரிதல் இல்லை, ஒரு பொது அறிவுல கூட புரிதல் இல்லை. ASGனா என்ன அப்படிங்கிற விரிவாக்கம் கூட தெரியாம ASGங்கிறத AGS நினைச்சுக்கிட்டு இந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத AGS திரைப்பட நிறுவனத்தை திட்டிக்கிட்டு இருக்காங்க.
மிஸ்டர் விஜயை தவிர யாரும் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு
அவங்கள பொறுத்தளவு ஏத்துக்க மாட்டோங்கிறது தான் அவங்களுடைய நிலை.
பல்வேறு கருத்துக்களை வழங்கி கேட்க அந்த சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.